Hi guys, இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு இந்த சுடோக்கு கேமை எப்படி விளையாடுறது அப்படின்றத உங்களுக்கு ஃபோனில் காட்ட போகிறேன். ஸோ இப்போ சுடோக்கு கேம் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். You can download this in Play Store. Play ஸ்டோர்லேயே இருக்கும். நீங்கள் கிளாசிக் சுடோக்குன்னு போட்டிங்கன்னா அது வரும். அதில் நீங்கள் ஃப்ரீ எடிஷனே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நியூ கேம்னு ஒன்று கொடுத்துக்கோங்க. உள்ளே வந்தோடனே டெய்லி சேலஞ்ச் இருக்கும், நியூ கேம் இருக்கும், ஈஸி லெவல், மீடியம் லெவல், அந்த மாதிரி நிறைய இருக்கும். For now I will start with easy level. உங்களுக்காக ஈஸி லெவல் கொடுத்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஈஸி லெவல் கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு போர்டு வந்து க்ரியேட் ஆகிடும். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா it will have nine rows, nine columns. அதுவும் இல்லாமல் ஒரு ஒரு நைன் ஸ்கொயர் இருக்கும். ஒரு ஒரு ஸ்கொயருக்குள்ளேயும் நைன் என்ட்ரிஸ் இருக்கும். So let's take top left இருக்க இந்த ஸ்கொயர் எடுத்துப்போம். இந்த ஸ்கொயரில் இருக்க நம்பர்ஸ் மட்டும் பாருங்கள். ஸோ ஒன் டூ இருக்குது, த்ரீ இல்லை, செவன் இல்லை. இப்போது செவனும் த்ரீ இங்கே வர வைக்கணும். ஸோ இந்த பிளேஸில் செவன் போடலான்னா போட முடியாது, ஏன்னா இந்த ரோல் ஆல்ரெடி செவன் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து செவன் போட்டுக்கோங்க. ஸோ ரிமைனிங் பேலன்ஸ் இருக்கிறது த்ரீ. இப்போது மேலே இருக்க டாப் ரோவில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்பர்ஸ் வந்து ஒன் டு நைன் தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மிஸ்ஸிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ. ஸோ லைக்வைஸ் ஒரு ஒரு ஸ்கொயராகவும் ஒரு ஒரு ரோவாகவும் ஒரு ஒரு காலமாகவும் நம்ம பிரித்து போட்டுக்கிட்டே இருக்கணும். Let's finish first. எதில் மினிமல் என்ட்ரிஸ் இருக்கோ, மினிமல் என்ட்ரிஸ் தேவைப்படுதோ அதை முடிச்சிடுவோம். ஸோ இன்கேஸ் இதில் பார்த்தீங்கன்னா one two three four five இல்லை, ஃபைவ் போட்டுப்போம். அதே மாதிரி வேறு என்ன இருக்குது, இந்த இதில் பார்த்தீங்கன்னா டூ என்ட்ரிஸ் இல்லை. ஐ மீன் இந்த ரோவில், இந்த காலமில் இந்த காலமில் பார்த்தீங்கன்னா டூ என்ட்ரிஸ் இல்லை, which means three இல்லை, எயிட் இல்லை. இங்கே த்ரீ போட முடியாது. ஸோ இங்கே எயிட் தான் போட்டாகணும். இந்த இடத்துல நீங்கள் த்ரீ போட்டுக்கலாம். ஸோ இந்த ரோ ஃபுல்லாகிடுச்சு. அப்புறம் செகண்ட் ரோ பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் மட்டும் இல்லை. ஸோ அங்கே எயிட் போட்டுக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்கொயர் முடிஞ்சது. இப்போ மூணாவது ஸ்கொயரில் பார்த்தோன்னா ஒன் டூ போட்டாச்சு, த்ரீ இல் த்ரீ இருக்குது, ஃபோர் இல்லை, ஃபைவ் இல்லை. ஸோ இந்த இடத்துல ஃபோர் போடலான்னா போட முடியாது, ஃபைவ் போடலாம். ஸோ பேலன்ஸ் இங்கே இருக்கிறது ஃபோர், ஃபோரை கண்ணை மூடிட்டு போட்டுடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு ரோ முடிஞ்சிச்சு, ஃபஸ்ட்டு மூணு ஸ்கொயர் டாப்பில் இருக்கிற ரோ முடிஞ்சிருச்சு. இதை வச்சு பேலன்ஸ் இருக்கிறத டக் டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ இப்போ இந்த காலமில் பாருங்கள், இந்த இந்த ஃபைவ் அழுத்திருக்க இல்லை ரைட் சைட்லேருந்து தேர்ட் காலமில் ஒன் இல்லை, ஸோ ஒன் இங்கே டேரெக்டாக போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்கொயரில் பாருங்கள், ஸ்கொயரில் பார்த்தோன்னா ஃபோர் இல்லை, ஃபோர் டக்குன்னு போட்டுக்கலாம். அதே மாதிரி வேறு என்ன ஈஸியாக இது இதெல்லாம் ஷார்ட்டாக இருக்கோ அதை டக் டக்குன்னு முடிச்சிட்டோன்னா மீதி இருக்கிறது ஃப்ரீயாக முடிச்சிடலாம். இன்கேஸ் லைக் இப்போ இந்த ஸ்கொயரில் பாருங்கள், இந்த இந்த காலமில் ஒன் இல்லை அண்ட் then six இல்லை. இந்த இடத்துல ஒன் போட இந்த எதுக்குமே வந்து பாசிபிலிட்டிஸ் ரெண்டுத்துக்குமே வந்து ஷோரான அசம்ஷன் எதுவுமே இல்லை. ஏன்னா இந்த மற்ற காலமில் எங்கேயுமே வந்து சிக்ஸ் இல்லை, ஒன் இல்லை. ஸோ இந்த விட்டுட்டு அடுத்ததை போடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா செவன் இல்லை, நைன் இல்லை. ஸோ இந்த இடத்துல நைன் இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி இங்கே செவன் போட்டுக்கலாம், இங்கே நைன் போட்டுக்கலாம். இங்கே பேலன்ஸில் பார்த்தோன்னா இங்கே இந்த ரெண்டுத்தில் வந்து இன்னும் அசம்ஷன் இருக்கிறதுனால இதை வெயிட்டிங்கில் விட்டுட்டு மற்றதுக்கு போவோம். இப்போ இதில் பாருங்கள், இந்த ரோவில் பாருங்கள், லென்த்தாக இருக்குல்ல, அது நான் கிளிக் பண்ணியிருக்க ரோ வைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இல்லை, எயிட் இல்லை, ஃபைவ் இல்லை. ஓகே, இந்த ஸ்கொயரில் பாருங்கள், ஃபுல்லாக எங்கேயும் இங்கேயும் த்ரீ போட முடியாது, இங்கேயும் த்ரீ போட முடியாது, ஏன்னா இங்கே ஆல்ரெடி த்ரீ இருக்குது. ஸோ இந்த த்ரீயை தூக்கிட்டு வந்து இங்கே போட்டுடலாம். ஃபைவ் எயிட் நமக்கு தேவை. இங்கே எயிட்டு போடும், எயிட் இருக்குது ஆல்ரெடி, இங்கே எயிட்டு போட முடியாது, இங்கே ஃபைவ் போட்டுட்டு இங்கே எயிட்டை போட்டுடலாம். ஸோ முடிஞ்சிடும். இங்கே அதே மாதிரி இந்த ஸ்கொயரில் பார்த்தீங்கன்னா டூவை போட்டுடலாம், முடிஞ்சிடும். இப்போ இந்த ரோவில் பாருங்கள், ரோவில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இல்லை, எயிட் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபைவ் இருக்குது, இங்கே எயிட் இருக்குது. ஸோ இங்கே ஃபைவை போட்டுக்கோங்க, இங்கே எயிட்டை போட்டுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்க மூணு ஸ்கொயர், அடுத்த மூணு ஸ்கொயர் முடிஞ்சது. இப்போது எது எதெல்லாம் காலியாக இருக்கோ அதெல்லாம் ஃபில் பண்ண ட்ரை பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா எது இல்லை, சிக்ஸ் இல்லை, சிக்ஸை போட்டுருவோம். ஓகே, இப்போது இது ரெண்டுத்தில் இப்போ பாருங்கள், இதில் என்ன மிஸ்ஸிங் என்ன சொல்லியிருந்தோம், சிக்ஸ் இல்லை, ஒன் இல்லை. இங்கே சிக்ஸ் ஆல்ரெடி போட்டதுனால இங்கே ஒன் தான் வரும், இங்கே சிக்ஸ் தான் வரும். ஓகே, இதை முடித்த உடனே ஆட்டோ கம்ப்ளீட்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கு. இந்த ஆட்டோ கம்ப்ளீட் கொடுத்துட்டோன்னா இது ஆட்டோமேட்டிக்காக மீதியெல்லாம் ஃபில் பண்ணிடும். அவ்வளோதாங்க. இது வந்து easy level. So if you want to try the hard லெவல்னால், ஒரு நிமிஷம், ஆட் வந்திருக்கு, இந்த ஆடை க்ளோஸ் பண்ணிப்போம். நெட் ஆன் பண்ணி வச்சுட்டு விளையாடினீங்கன்னா கண்டிப்பாக ஆட் வரும். அந்த ஆடை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஆடை க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போது நியூ கேம் கொடுத்தீங்கன்னா திருப்பி ஹோம் ஸ்க்ரீனுக்கு வரும். இங்கே ரிவார்டு எதனா வந்தால் ரிவார்டை கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய டாஸ்க்லாம் வரும். You can try anything. இப்போ ஈஸி லெவலில் கொடுத்ததுனால ரொம்ப சீக்கிரமாகவே ஒரு நாலு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிட முடிஞ்சது. இதுவே ஹார்ட் லெவல், எக்ஸ்பர்ட் லெவல்லாம் போனால் it will go till ten minutes, eleven minutes, fifteen minutes, twenty minutes. அதுக்கு நம்ம எக்ஸ்பர்டைஸ் பொறுத்து அது மாறிட்டே இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு பிரைன் பிரெயின் ஸ்டிமுலேட்டர் கேமாக இருக்கும். ஃப்ரீ டைமில் you can play around and then you can try this. Say for example, இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் கேமை நான் கிளிக் பண்ணுறேன். அது இப்போ ஓப்பன் ஆகுது. இது பார்ப்போங்க, இது ஆட் வந்திருக்கு. ஆட் முடியட்டும், ஒரு நிமிஷம். இதை நெக்ஸ்ட் கொடுத்துட்டேன். இந்த நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டோம்னா ஆடை க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வரும். க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் எக்ஸ்பர்ட் லெவலில் கொடுத்துருக்கேன். எக்ஸ்பர்ட் லெவலில் பார்த்தோன்னா நிறைய பிளாங்க் ஸ்பேஸ் இருக்கும். இப்போ இதில் போட்டு சால்வ் பண்ணுறது it will be a bit more task. Like ஒன்று ஒன்றுக்கும் யோசிக்கணும். இதுலேயும் அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஈஸியாக இதெல்லாம் முடிக்க முடியுமோ அதை முடிச்சிடணும். இங்கே பாருங்கள், கீழே பாசிபிலிட்டிஸில் வந்து கொடுத்துருக்காங்க. எது மினிமலாக இல்லைன்னா ஃபைவ் இல்லை, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா Two seven six eight அதெல்லாம் இருக்குது. ஸோ அதை வச்சு நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். ம் அவ்வளோதாங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் ஃப்ரீ எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அதை வச்சு நீங்கள் you can play around. This will improve your brain power.